Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ராதிகாவையும் கோபியையும் எப்படியாவது சேர்த்து வச்சுட்டா கோபிக்கு கடைசி காலத்தில் ராதிகா துணையாக இருப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரி சுயநலமாக யோசித்து வீட்டை விட்டு கிளம்பி ராதிகாவை பார்க்க போகிறாங்க. பாக்கியா ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க. அவங்க கிட்ட கோயிலுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு போய் சொல்லி சமாளித்து கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணி பேசும்போது நம்ம ராதிகா ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாக்கியாவை விட எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறாங்க நம்ம ராதிகா. இப்போது எப்படிமா இருக்க, மயு எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன், மயு நல்லா இருக்கா, நீங்கள் எப்படிமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்ன அம்மா அத்தனை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டு. அதே நேரத்தில் நீயும் மயுவும் தனியாக தான் இருக்கீங்களா அப்படின்றாங்க. இல்லை அம்மா கூட தான் இருக்கோம், நாங்கள் மூணு பேரும் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நீ வேறு கல்யாணம் பண்ணிக்கலையாங்கிற அர்த்தத்தோடு நான் கேட்டேன், இதுலேயே பதில் கிடைச்சிருச்சு எனக்கு அப்படின்னு சந்தோஷமாக பெருமூச்சு விடுறாங்க. என்ன இவங்க பேச்சே சரியில்லையே அப்படின்னு ராதிகா யோசிக்கிறாங்க. பாக்கியா கிட்ட அடிக்கடி நீ ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கியா அப்படின்றாங்க. ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு ராதிகா கேட்கும்போது, இல்லை அவள் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னு அப்படின்றாங்க. அவங்க என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, எல்லாத்துக்கும் மேலே நானாவே உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால தான் பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாவும் நீயும் ஒரே புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தவங்க, ஆனால் ரெண்டு பேருக்குமே எந்த விதத்துலையுமே சண்டை வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை நேரடியாகவே சொல்லுங்கள், இல்லை என்ன கேட்கணுமோ அதை நேரடியாகவே கேளுங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, அதான் எப்படி கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் டைரெக்டாகவே கேளுங்க அப்படின்னு ராதிகா திரும்பவும் சொல்கிறாங்க. சரிம்மா, நீயும் மையமும் தனியாக தானே இருக்கீங்க, நீ ஏன் கோபி கூட சேர்ந்து மறுபடியும் வாழக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ராதிகாவால் ஃபஸ்ட்டு நம்ப முடியல. நீங்கள் சும்மா விளையாடிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எக்ஸாக்டாக என்ன கேட்க வந்தீங்களோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நிஜமாவே நான் இதை தான் கேட்க வந்தேன் அப்படின்றாங்க. என்ன புதுசாக திடீர்னு அக்கறை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அப்படியெல்லாம் இல்லை, கோபி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், பாக்கியாவை நான் சேர்ந்து வாழ சொல்லி கேட்டேன், அவள் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டா. அதான் உங்ககிட்டயாவது கேட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக உனக்கு கோபியை பாக்கியா எந்த அளவுக்கு கோபியை விரும்பினாலோ அதை விட நீ அதிகமாக கோபியை விரும்பினேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா உனக்கு அவனும் அவனுக்கு நீயும் துணையாக இருப்பீங்கல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பொம்பளை பிள்ளை இருக்கா, அவளுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன் இந்த விஷயம் அப்படின்ட்டு கேட்க வராங்க. சொல்லுமா என்ன கேட்க வந்த அப்படின்றாங்க ஈஸ்வரி. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனால் நல்ல நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேட்கணும் அப்படின்னு தான் ராதிகாவுக்கு தோணுது. பட் ஈஸ்வரியை அந்த இடத்துல பேச வேண்டாம், நல்ல சரியான இடத்துல தான் அந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க ராதிகா. இப்போது பாக்கியா விஷயத்துலையும் அவங்க ஓவராக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பாக்கியா அடிக்கடி ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க போல. ஸோ அதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க.
பாக்கியா இப்போது என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. நீங்கள் தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, உனக்கு தெரியாதா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் சொன்னாங்க, ஆனால் முழுசாக சொல்லலை, எனக்கு முழுசாக தெரியாது அப்படின்றாங்க. இப்போ சின்னதாக ஒரு பொட்டிக்கடை மாதிரி மெஸ் ஓப்பன் பண்ணியிருக்கா. நான் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. அவள் தான் எதுவுமே கேட்க மாட்டாளே, எப்படியும் நீயாவது கேட்ப, நீ படிச்சிருக்க, நல்லா நாகரிகமாக நடந்துக்குவேன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கியா கிட்ட கேட்டிருக்கீங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என்கிட்ட கேட்டிருக்கீங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ அப்படி நினைக்காதம்மா, ஆக்சுவலாக பாக்கியா வந்து கோபி கூட சேர்ந்து வாழ்கிறத விட நீ கோபி கூட சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன், அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பயங்கரமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது ராதிகாவுக்கு. சுயநலமாக தான் இந்த விஷயத்தை யோசித்து பேச வந்திருக்காங்க அப்படின்னும் தெரியுது. இப்போது நம்ம ராதிகா இருந்துட்டு சரி அப்படின்னு கிளம்பலான்னு நினைக்கிறாங்க. அப்போ பாக்கியா ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பேசு, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாத அப்படின்றாங்க. ஐயோ ஏற்கனவே நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேனே அப்படின்றாங்க. என்ன சொன்னேன் அப்படின்னு. இல்லை மீட் பண்ணலாமா, என்னோட மெஸ்ஸை நீங்கள் பார்க்கவே இல்லை, வர முடியுமா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் என்னால் வர முடியாது, கோபியோட அம்மாவை மீட் பண்ணுறதா சொல்லியிருக்கேன், அவங்களும் நானும் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ எதுக்கு அப்படி சொன்னேன், இப்போ வீட்டுக்கு போனால் அவள் தேவையில்லாமல் என்னை தாளிச்சு எடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் உங்கள் கூடவே வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்ட்டு. வீட்டுக்கு வர சொன்னாளா, நிஜமாவா, அவ சொன்னாளா அப்படின்றாங்க. நீங்கள் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க, எப்படியும் நீங்கள் தனியாக தான் வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை தனியாக அனுப்ப வேண்டாம், கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. இதுவும் நல்லா தான் இருக்குது, சரிவா போகலாம் அப்படின்றாங்க. நிஜமாவா, நீங்களா என்ன கூப்பிடுறீங்க அப்படின்றாங்க. ஏமா அப்படி பேசுகிற அப்படின்ட்டு. நான் வர தயாராக இருக்கேன், ஆனால் கோபி அம்மா தான் என்னை உள்ளே விடவே மாட்டாங்க, தேவையில்லாமல் பேசுவாங்க, நான் வரலன்னு சொன்னேன், இப்போ என்னடானா நீங்களே கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்ம அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம், மறைமுகமாக நம்மளை குத்தி காட்டுறா ராதிகா அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ திமிரு பிடிச்சவ தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நம்ம இவளையும் விட்டுட்டோம்னா கோபி கடைசி காலத்தில் அனாதையாக இருப்பான், இவளையாவது கோபி கூட சேர்த்து வைப்போம், அப்போ தான் கோபிக்கு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி. அதாவது பாக்கியாவோட கம்பேர் பண்ணால் இவளுக்கு திமிரு கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரியும் மனசில் நினச்சிக்கிட்டு சரி ராதிகா வா போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி இப்போ பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போதே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்ப அப்படின்லாம் கேட்டாங்க. நான் இன்னும் 2 days இருப்பேன், ஆல்ரெடி ஒரு நாள் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது நம்ம பாக்கியாவும் இனியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு இனியா ரொம்ப அழகாக பேசுகிறாங்க அவங்க கிட்ட. நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க, ஹஸ்பண்ட் வீடெல்லாம் செட் ஆயிருச்சா அப்படின்னு. எனக்கு மேரேஜ் ஆன விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. பாக்கியா சொன்னாங்க அப்படின்ட்டு. என்னம்மா இன்னமும் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கா அப்படின்றாங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, குடும்ப பிரச்சனை வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற இல்லை அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நீ ரொம்பவே மெச்சூர்ட் ஆயிட்டமா அப்படின்னு. நீ சின்ன பிள்ளை மாதிரி எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு விளையாட்டுத்தனமாக இருந்த, நீ ஏன் இவ்வளோ மெச்சூர்டாக இருக்க, அம்மா மெச்சூராக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க ஆண்டி அப்படின்னு. நீ எவ்வளோ மெச்சூராக இருக்க அப்படிங்கிறத அடிக்கடி பாக்கியா என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவாமா அப்படின்னு இனியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரின்ட்டு நம்ம பாக்கியா வந்துட்டு ஏதாவது வாங்கிட்டு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் மெஸ்ஸுக்கு போகலையா அப்படின்னு.
நான் மெஸ்ஸில் தான் இருந்தேன், நீங்கள் வரீங்கன்றதுனால தான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. வழக்கமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக பேசிப்பாங்க தான். பட் இந்த அளவுக்கு அவங்க க்ளோஸாக இருப்பாங்க. கோபி விஷயம் இல்லாட்டினா இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, அவங்கள மாதிரி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருந்திருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ கோபி பிரச்சனை முடிஞ்சதுனால இவங்க ரெண்டு பேரும் பழைய மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது இப்போ தான் வந்து நம்ம இனியாவுக்கா இருக்கட்டும் ஈஸ்வரிக்காவுக்கு இருக்கட்டும் புரியுது. இப்போ கோபி வர்றாரு. வட கோபி, நான் உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. இல்லைம்மா ஃபோன் பண்ணியிருந்தீங்க, நான் திருப்பி கால் பண்ணேன், நீங்கள் உங்களுக்கு ரீச் ஆகலை, என்னன்னு தெரியல, அதனால தான் வந்தேன், ஏதாவது உடம்பு முடியலையோன்னு அப்படின்னு. உடம்பு முடியாட்டினா இங்கே எத்தனை பேர் இருக்காங்க என்னை பார்த்துக்க, நீ தான் தனிமரமாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மா மெஸ்ஸில் இருப்பா பாக்கியா, எப்படியும் வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. வந்ததுனால என்ன இப்போ வா வந்து உட்காரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது ராதிகா அப்படிங்கிறதவே கோபி நோட் பண்ணுறாரு. ராதிகா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி, நீயா, நீ எப்படி இங்கே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு. சும்மா தான் வந்தேன் அப்படின்னு. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகாவுமே ஃபார்மாலிட்டிஸ்க்காக. ஆ இருக்கேன் அப்படின்னு ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போய் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா இருந்துட்டு உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு போகிறாங்க. பாக்கியா எனக்கு ஒரு பிளாக் காஃபி அப்படின்றாங்க. பரவாயில்லையே நல்லா தான் இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம ராதிகா வேற யோசிக்கிறாங்க உள்ளுக்குள்ள. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் காஃபி எடுத்துகிட்டு நம்ம கோபிக்கு பிளாக் காஃபி எடுத்துகிட்டு வராங்க. அப்போது இனியா வந்து காஃபி குடிக்கும்போது, நீ பால் தான் குடிப்பல்ல, இப்போல்லாம் காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு செல்லமாக பேசிகிட்டு இருக்காங்க. மயோ எப்படி இருக்கா அப்படின்னு கோபி கேட்குறாரு. ஏண்டா இவ்வளோ நேரம் உனக்கு கேட்கணும்னு தோணலையா, ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டியா நீ அப்படின்றாங்க. என்னவா இருக்கும் திடீர்னு இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ராதிகா. அப்போ பாக்கியா இருந்துட்டு, என்னங்க அத்தை ராதிகாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. ஏன் நல்லா ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்கீங்க, அவள் வீட்டுக்கு வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. நான் ஏன் கூட்டிகிட்டு வந்தீங்க, எதுக்காக, அவங்க ஏன் இங்கே வந்தாங்க அப்படி கேட்கல, என்ன திடீர்னு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம் இல்லை ராதிகா அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்க தானே அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு, சரி நீங்கள் பேசிட்டுருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிச்சனுக்கு கிளம்புறேன் அப்படின்றாங்க. டேய் கோபி, உனக்காக தான் நான் பேசவே வந்திருக்கேன், உட்கார அமைதியா அப்படின்னு நம்ம ஈஸ்வரி அவங்கள அங்கேயே உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா கிட்ட கேட்குறாங்க அவங்க மனசில் நினச்சது எல்லாத்தையுமே. இங்கே பாருமா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், பாக்கியா டிவோர்ஸ் வாங்கிட்டேன், எனக்கு திரும்பவும் அவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டா. கோபியும் அதே மனநிலைமையில தான் இருக்கான், என்னாலெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி இல்லைல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் காதலிச்சிருந்திருக்கீங்க. பாக்கியா ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுக்கப்புறம் 3 குழந்தை, இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்த விஷயத்த மறக்காமல் இருந்து திரும்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுனீங்க. என்னென்னமோ நடந்துருச்சு, நானுமே நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், திட்டியிருக்கேன், சத்தம் போட்டிருக்கேன், உன்னை ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்கேன், வெளியே போன்னு சொல்லியிருக்கேன், எல்லாத்தையுமே மறந்துடலாம், இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது இனியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நல்லா இருந்த குடும்பத்தில் திரும்பவும் ஒரு குழப்பத்தை உருவாக்குறாங்களே பாட்டி அப்படின்னு தான் பாட்டி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க இனியா. பட் அங்கே காமிச்சிக்க வேண்டாம்னு சொல்லி பொறுமையாக இருக்காங்க. அப்போது நம்ம ராதிகா இருந்துட்டு, என்ன நீங்கள் திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் உங்ககிட்ட பேசினாலே முகத்தை காட்டுவீங்க, என்ன இந்த வீட்டிலேருந்து எத்தனையோ முறை வெளியே போ வெளியே போன்னு சொன்னீங்க, சரி இதுக்கு மேலே எதுக்கு அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டுன்னு கிளம்பி போனதுக்கப்புறம் இத்தனை நாள் கழிச்சு திரும்பவும் இங்கே என்ன வர சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நீயும் பாக்கிய மாதிரியே கேள்வி கேட்காதம்மா, என் பையன் பாவம் உடம்பு முடியாதவன், இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆகி அவன் பொண்ணோட, அதாவது அவன் அவனும் பொண்டாட்டியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் என் புருஷன் போனதுக்கப்புறம் தனி மரமாக நிற்கிறேன், எனக்காச்சும் பாக்கியா இருக்கா, ஆனால் கோபிக்கு யாருமே இல்லைல்ல, அதான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழ்ந்த அப்படின்னா அவனுக்கும் ஒரு துணை கிடைச்ச மாதிரி இருக்கும், நீயும் நல்லா இருப்ப, உனக்கும் ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க ஓப்பனாகவே. அப்போது நம்ம ராதிகா இருந்துட்டு, இதை தான் நான் அப்பவும் சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுல பாக்கியாவுக்கே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? மயுவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், கோபியோட வாழ்க்கையில் பெருசாக பிரச்சனைலாம் எதுவுமே பண்ணலை, நாங்கள் மட்டும் தனியாக இருக்கும்போது நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். எப்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட குறுக்கீடு வந்ததோ அப்போ இருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு. அப்போது நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, அதெல்லாம் மட்டும் பிரச்சனை கிடையாது, கோபியுமே ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டான் அப்பெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாருன்னு நான் இதை வச்சு நம்புறது, ஒரு முறை தான் தெரியாமல் காலை வைப்பாங்க, திரும்ப திரும்ப அதே இடத்துல அது அங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சும் காலை வைக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு, என்ன சொல்ல வரேன், நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரியுமா, நீங்கள் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறத புரிஞ்சிக்காத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன நீயும் கோபி கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றியா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு என்ன மன்மதன்ல, அவருக்கு நீங்கள் நினச்சா இப்போ கூட வேற ஒரு பொண்ணை அதுவும் மேட்ரிமோனியில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஒரு துணை வேணும்னா நீங்கள் அதை தான் பண்ணணும், டிவோர்ஸ் ஆயிருச்சு, எங்கள் பாட்டுக்கு நாங்கள் விலகி போயிட்டோம், ஒத்து வரலன்னு தான் டிவோர்ஸே பண்ணுறோம், திரும்பவும் சேர்ந்து வாழ சொன்னால் அதுக்கு நாங்கள் விரும்பணும்ல, நீங்கள் வந்து எங்களை கம்பல் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா லைட்டாக சிரிக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு என் பையனை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்றாங்க. ஐயோ தப்பு தப்பு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு, நான் என்னோட ஒப்பீனியன் சொன்னேன், அவங்க அவங்களோட ஒப்பீனியனை சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அப்படி என்ன என் கோபி வந்து தப்பானவன் கெட்டவன் அப்படின்றாங்க. யாரும் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் வாழ மாட்டீங்கன்னு, நல்லவராக இருந்தால் அவர் கூட சேர்ந்து வாழணும்லாம் எந்த அவசியமும் இல்லை, ஒத்து வரல விலகிட்டோம் விட்டுடுங்களேன், எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, அதுக்கு மேலே அவருக்கு துணை வேணும் அப்படின்னா அதை முன்னாடி யோசிச்சு எல்லாரையும் தக்க வச்சிருந்துருக்கணும், அது பண்ணலை, எல்லாத்தையும் கை நழுவி போனதுக்கப்புறம் யோசிச்சு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நான் உன்கிட்ட பேசவே இல்லை, உன்கிட்ட பேசினேன் நீ முடியாதுன்னு சொல்லிட்டல, அதோட அமைதியாரு, நான் ராதிகா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு.
சரி நானும் அதே பதில தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நம்ம ராதிகா சொல்ல வராங்க. சரி போதும், நீங்கள் ரெண்டு பேருமே என் பையனை ஏற்றுக்க மாட்டீங்க அவ்வளோதானே அப்படின்றாங்க. அம்மா எனக்கு அசிங்கமாக இருக்குமா, ஏம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இல்லை கோபி உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும்ல அப்படின்னு நம்ம ராதிகா கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் எல்லாரும் சேர்ந்து அப்பாவை அவமானப்படுத்துறீங்க, மா நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு. ஓ உன் பாட்டி பண்ணுறது ரொம்ப கரெக்டு, நான் பண்ணுறது சரியில்லையா அப்படின்னு பாக்கியா அவங்கக்கிட்டேயுமே சண்டைக்கு போகிறாங்க. நீ ரொம்ப ஓவராக தான்மா பண்ணுற அப்படின்றாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாக்கியா பேசுகிறாங்க. நான் ஓவராக பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இனியா, ஆனால் நான் ஓவராலாம் பண்ணலை, நான் விலகி இருக்கிறேன், என் முடிவில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அவ்வளோதான். அவங்களும் அவங்களோட முடிவை சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லியா கொடுத்தேன், எங்கள் அத்தை வருவாங்க, உங்களை கோபி கூட சேர்ந்து வாழ சொல்லுவாங்க, நீங்கள் வாழ மாட்டேன்னு சொல்லுங்கள், நான் இந்த முடிவு சொல்லியிருக்கேன், நீங்களும் அதே முடிவு சொல்லுங்கன்னு நான் என்ன அவங்கக்கிட்ட சொல்லியா வர வச்சேன்? உங்கள் பாட்டி தான் போனாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க சென்னையில் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் நான் மீட் பண்ணவே இல்லையே, வேணா கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அப்பாவும் நீயும் சேர்ந்து வாழ்ந்தீங்க, எங்கள் 3 பேரும் பெற்றுக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மனக்கசப்பு 2 பேரும் பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னு. மனக்கசப்புனால பிரிஞ்சோமா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உனக்கு அதெல்லாம் புரியாது இனியா அப்படின்றாங்க. எனக்கு புரியுமா, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே புரியும்னு அர்த்தம் இல்லை இனியா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அப்போ பார்த்துட்டு நம்ம ஈஸ்வரி திரும்பவும் கெஞ்சுறாங்க ராதிகா கிட்ட. நான் பாக்கியா கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், அவள் சம்மதம் சொல்லலை, நான் உங்ககிட்ட கேட்குறேன், உனக்கு கோபியை ரொம்ப பிடிக்கும்ல, நீயும் மையவும் கோபியை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, இதே வீட்டில் எல்லாரும் கூட ஒன்றா இருக்கலாம், ப்ளீஸ் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அவங்க கெஞ்சும் போது நம்ம ராதிகாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பேசுறது எல்லாமே எனக்கு புரியுது, நான் சும்மா ஃபன்னுக்காக தான் முன்னாடி பேசினது எல்லாமே, என் மனசுலையும் பாக்கியா சொன்ன மாதிரி தான் இருக்குது, வேண்டாண்டு தான் விலகணும், திரும்பவும் எதுக்காக ஒன்று சேரணும், திரும்பவும் சேர்ந்து திரும்பவும் பிரிஞ்சு மனசில் அவ்வளோ பலம் கிடையாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் அப்படின்ட்டு திரும்பவும் கையெடுத்து கும்பிடும்போது, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை தவிர வேறு என்ன வேணாலும் பேசுங்க, நான் இங்கே வரேன், அப்பப்போ போகிறேன், ஒரு வேளை உங்கள் பையனுக்கு என்னோட ஹெல்ப் எப்போவாவது தேவைப்பட்டதுன்னா நான் தாராளமாக பண்ணுறேன், அவங்களுக்கு 3 பசங்க இருக்காங்கல்ல அப்படின்னு நானும் அதுதான் சொன்னேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாட்டி பேசுகிறது கேட்கும்போது ரொம்ப கோவம் வருது நம்ம இனியாவுக்குமே. திரும்பவும் ராதிகாவை வீட்டில் நுழைச்சி விடுவாங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம். என்னதான் ராதிகா மேலே பர்சனலாக எந்த கோவமும் இல்லை அப்படின்னா கூட இனியாவுக்கு அப்பாவும் ராதிகாவும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு அவங்களால யோசிக்க முடியல. மறுபடியும் சேர்றதா இருந்தால் மம்மியும் டேடியுமே சேர்ந்து வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து பாக்கியா இடம் கொடுக்க மாட்றாங்க. இப்போது ஈஸ்வரி கடைசியாக நீங்கள் 2 பேரும் இந்த முடிவு எடுத்துட்டீங்கல்ல, நான் இதுக்கு மேலே பேசி என்ன நடக்க போகுது, என்னோட கடைசி முயற்சி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபியும் எனக்கு ஒர்க் இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு அவரும் கிளம்பிடுறாரு. இப்போது அப்புறம் பாக்கியா எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன், நம்ம அப்பப்போ பேசிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா நாங்கள் 2 பேரும் பர்சனலாக கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ் அப்படின்ட்டு. புரியுதாண்டி அப்படின்னு நம்ம இனியா ரூமுக்கு போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்து மா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. இங்கே வா இனியா, உங்கள் வீட்டில் எல்லாமே ஓகேவா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உன்னோட மேரேஜ் ஃபோட்டோஸ் எதுவுமே என்கிட்ட காமிக்கலையே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோஸ் ஏதாவது காமியேன் அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், வெளியில் போனப்போ வெளிநாடு போனப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. நைஸ், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார் உங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராதிகா. சரிங்க ஆண்டி, உங்கள் நம்பர் கொடுக்க முடியுமா அப்படின்றாங்க. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கும் தானே, மயூ கிட்ட நீ பேசுறது இல்லையா அப்படின்னு. ஏன் மயூ ஏதாவது என்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாலா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை, நான் கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்றாங்க. அதுக்கு தான் நம்பர் கேட்குறேன், நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கேன் ஆண்டி, சாரி அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அப்பாவும் ராதிகாவும் சேர்ந்து வாழணும்லாம் இனியாவுக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்லை. நம்பரை வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. எப்படி இனியா நான் நல்லா இருக்காளா, அவங்க வீட்டில் நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. பாக்கியாவுக்கு குழப்பமாக இருக்குது, சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. எப்படி பார்த்தாலும் நீங்கள் என்னோடய ஃப்ரெண்டு, அதாவது நீங்களும் கோபியும் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னு தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அந்த ஒரு விஷயத்தினால உங்களோட டோட்டல் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் இழக்க விரும்பலைன்னு தான் இப்போ திரும்பவும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, இதை என்கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன், ஆக்சுவலாக இனியா சந்தோஷமாக இல்லைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு. ஏன் அப்படின்ட்டு, அவங்க தான் பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களா இருக்காங்களே அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நடந்த, அதாவது இனியாவோட கல்யாண விஷயத்தில் என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு ராதிகாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் போய் ஏன் எதுவுமே கேட்கல, இப்படி விட்டிங்கன்னா காலத்துக்கும் கஷ்டம்தான். அப்படி தான் எனக்கு பிடிக்காமல் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க எங்கள் அம்மா. நானாக அவர் குடிக்கிறாரு, அந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாரு, இந்த மாதிரி ஒரு பேட் ஹேபிட் அவர்கிட்ட இருக்குங்கிறது எனக்கு தெரியாமல் போயிருச்சு ஆரம்பத்தில். மயூ பிறந்ததுக்கப்புறம் தான் அவரோட சுயரூபமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கூட மயூவுக்கு அவரோட குணமோ கேரக்டரோ வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவரை விட்டு தள்ளியே இருக்க ஆரம்பித்தேன். ஆனாலும் என்ன உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு ராஜேஷ் பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கோபியை மீட் பண்ணேன். ஒரு ஆறுதலுக்காக தான் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நம்ம ஏன் சேர்ந்து வாழக்கூடாதுங்கிற மாதிரி அவரும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரிலாம் என்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணாருன்னு. ப்ளீஸ் ராதிகா அந்த டாபிக் வேண்டாமே அப்படின்னு. ஆக்சுவலாக சாரி பாக்கியா, நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா இனியாவுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு. மாப்பிள்ளை எனக்கு தெரிஞ்சு நல்ல விதமாக தான் இருக்காரு, இவ அவங்கள மதிக்கிறதில்ல, இவ தான் கொஞ்சம் வாய் துடுக்கா பேசுவாள்ல அப்படின்றாங்க. பேசணும், பேசினா தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு. ஜாப் பண்ணுறாளா அப்படின்றாங்க. ஆமாம் பண்ணிட்டுருக்கா அப்படின்னு. ஆனால் எனக்கு அடிக்கடி சென்னைக்கு வரும்போதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்ககிட்ட பேசணும்னு தோணும். ஃபோனில் தான் பேசுகிறோமே, அத்தைப்படி அத்தை இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது, ஆமாம் நானுமே எதிர்பார்க்கல, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேசினதையும் நீங்கள் தப்பாக எடுத்துக்கலல்ல அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்போ அதே தானே எனக்கும். அவங்க பரவாயில்ல, அவங்களுக்கு பொதுவாக என்ன பிடிக்காது, இப்போ நல்லா பேசினாங்கல்ல அதுவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சரி நீங்களுமே சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க அப்படின்றாங்க. சரி கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி ராதிகா கிளம்பி போகிறாங்க. இப்போது ராதிகாவுக்கு ஒரே ஒரு யோசனை என்ன அப்படின்னா, இனியாவை அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஸ்டேட்டஸ் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது யூஸ் இருந்திருக்கணும். ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் அவங்களோட ப்ளஸ்ஸா இல்லை வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத அவங்க தான் யோசிக்கிறாங்க. ஸோ இனியா வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கா அப்படிங்கிறத பற்றி ராதிகா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இனியாவும் இதை பற்றி ராதிகா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு அமைதியாக கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இனியாவை மீட் பண்ணணும், அவங்க கிட்ட, அதாவது இனியா கிட்ட நிறைய விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா பாக்கியா வந்து சொல்லியிருக்காங்க ராதிகா கிட்ட, அவள் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்றா, நான் வருத்தப்படுவேன்னு, அம்மா கிட்ட நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எனக்காக நீங்கள் அவகிட்ட பேச முடியுமா, பர்சனலாக ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்கள் அம்மாவுக்கே தெரியாமல் நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவள் சொல்லுவா அப்படின்னு. அவள் முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கா, எல்லா விதத்துலேயுமே அவள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுறா. உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அவள் ஏதாவது நினச்சிருந்தா கூட அவள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டான்னு தானே அர்த்தம், அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு. ஒருவேளை அது என்னைக்காவது ஒரு நாள் தப்பாக போய் முடிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, யாராவது ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணணும்ல, அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்காருன்னு அவர்கிட்டயும் ஷேர் பண்ணுறதில்ல, நான் என்னோட பிஸ்னஸில் நிறைய லாஸு, திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு அவளாவே நினச்சிக்கிட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்கா, நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவா, உங்கள் மேலே அவளுக்கு நல்ல ஒரு மரியாதையும் இருக்குது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்துச்சு பட் இப்போது அப்படின்ட்டு இப்போவுமே இருக்குது, அவங்க அப்பா விஷயத்தில் அவள் பொசசிவ் அவ்வளவுதான், மற்றபடி எதுவுமே இல்லை, உங்கள் மேலெல்லாம் எல்லாருக்குமே நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் இனியா கிட்ட பர்சனலாக பேசுகிறேன் அப்படின்னு ராதிகா சொல்லியிருக்காங்க. ஸோ ராதிகா தான் நிதிஷோட ஃபேமிலியோட சுயரூபத்தை, சுதாகரோட உண்மையான முகத்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சு சொல்ல போகிறாங்க பாக்கியாவுக்கு அப்படிங்கிறது வேற அதுக்கு எந்தவித சந்தேகமும் கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ராதிகா இனியாவோட விஷயத்தில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி திருப்பங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.